இன்றைய புனிதர் புனித லுவாங்கா சார்லஸ். ஆப்பிரிக்காவில் நைல் நதி மேற்கு பகுதியில் வாழ்ந்து வந்த மக்களுக்கு இடையே வெள்ளை குருக்கள் என்று அழைக்கப்படும் துறவற சபையினர் இயேசு கிறிஸ்துவின் மறைப்பரப்பு பணியை 1878இல் தொடங்கினர். 1878ஆம் ஆண்டு பெரிய சனிக்கிழமை அன்று முதன் முதலாக அங்கு சில கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மாறி திருமுழுக்கு பெற்றனர். இதில் சிலர் இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள், புரொட்டஸ்டன்ட் சபைக்கு மாறி கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக மாறியவர்கள். இதில் கத்தோலிக்க கிறிஸ்தவம் மிக விரைவாக பரவுவதை உணர்ந்தார்கள். அங்கே இதை உணர்ந்த இஸ்லாமியர்கள் அவர்களின் தூண்டுதலால் அரசன் முவாஷ்கா 1806இல் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கினான். சார்லஸ் லுவாங்காவும் அவர்களின் தோழர்களும் அதே அரசபையில் பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் அனைவரும் 13-30 வயதுக்குள் உட்பட்ட இளைஞர்கள். முவாஸ்கா அரசன் ஓரின சேர்க்கைக்கு அடிமைப்பட்டவனாக இருந்தான். ஆதலால் அவன் அரசபையில் பணிபுரிபவர்களை கொடுமைப்படுத்தி கெடுக்க சூழ்ச்சி செய்தபோது சார்லஸ் தம் தோழர்களிடம் இது தீமையானது, கொடுமையானது என அறிவுரை கூறி ஓரினை சேர்க்கையில் ஈடுபடாமல் காப்பாற்றினார். சார்லஸ் தான் புதிதாக பெற்றுக்கொண்ட கத்தோலிக்க கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக நமுகோஸ்கோ என்ற இடத்தில் நெருப்பிலிட்டு கொல்லப்பட்டார். சார்லஸின் அறிவுரைப்படி மற்ற இளைஞர்கள் தங்கள் புனிதத்தில் நிலைத்து நின்றார்கள். 13 வயதான சிறு பெண் தனது கற்புக்காக மற்றவர்களைப் போல உயிரை தியாகம் செய்தார். இந்த வேத கலாபனை முடிந்து மறு ஆண்டிலேயே ஆப்பிரிக்காவில் நைல் நதி மேற்கு பகுதியில் மறைப்பரப்பு பணி மிக விரைவாக பரவியது. ஆப்பிரிக்காவில் சார்லஸ் ரத்தம் சிந்தப்பட்டதின் பயனாக ஒரு புது யுகம் கத்தோலிக்க கிறிஸ்தவத்தில் தோன்றிவிட்டது. முழுமையான சுதந்திரம் பெற்று வாழும் ஆப்பிரிக்காவாக பொலிவுடன் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் வேதனையில் புதிய கத்தோலிக்க கிறிஸ்தவத்தை சார்ந்த ஆப்பிரிக்கா மக்களின் ஆன்மீக மேம்பாட்டுக்கான பாடங்கள் பல மிளிர்கின்றன. மறைசாட்சிகள் தூண்களில் கட்டப்பட்டனர், சிறையில் அடைக்கப்பட்டனர், சாட்டையால் அடிக்கப்பட்டனர், ஈட்டியால் குத்தப்பட்டனர், சுட்டெரிக்கப்பட்டனர், தலைகள் வெட்டப்பட்டன. இப்படி இருந்தும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பலுகி பெருகி வருகின்றார்கள். ஜெபம். இரக்கமே உருவான இறைவா, இரத்தம் சிந்தி மறைசாட்சியாக மரித்து பல கிறிஸ்தவர்களை உருவாக்கிய புனித லுவாங்கா சார்லஸை நினைத்து அவர்களின் மகத்துவம் மிகப்பெரியது, மேன்மையானது. கத்தோலிக்க கிறிஸ்தவ பணிக்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம். ஆப்பிரிக்காவில் வாழும் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவர்களையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். உமது மறைபரப்பு பணியை ஆற்றிக்கொண்டிருக்கின்ற உமது ஊழியர்களையும் கண்ணின் இமை போல் நீர் காத்து வழி நடத்தியருள வேண்டுமாய் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.